நம்ம நாட்டில் தான் சாப்பிட்றது, சமைக்கிறது, படுக்கிறது, படிக்கிறது, பூஜை செய்கிறது, ஏன் கல்யாணம் பண்ணும்போது மணவரையில் உட்காந்துருக்கிறது எல்லாமே தரையில் உட்காந்து செய்கிறோம். வெளிநாட்டுக்காரங்க எல்லாம் தரையில் ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்துருக்கிறதுக்கு கூட கஷ்டப்படுறத பார்த்தா ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் இப்போ நாமளும் டைனிங் டேபிள், சோஃபா, சேர் எல்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இந்த மாற்றம் வரவேற்கக்கூடியதா, இல்லை தரையில் உட்காந்து பழகிறதுனால ஏதாவது நன்மை கிடைக்குமா?
இந்த உடல் என்றது நாம் மேலேருந்து எங்கேயோ கொண்டு வரல. இந்த உடல்ன்றது இந்த பூமியில ஒரு பாகம். பூமியா இருந்தது, மண்ணா இருந்தது, இப்போ இங்க உடலா உட்கார்ந்துருக்குது. ஒரு ஏதோ ஒரு நோய், அடிப்படையான நோய், ஒரு இன்ஃபெக்ஷன் இல்லை, ஒரு கிரானிக் எயில்மெண்ட் இருக்குதுன்னா யோகா கலாச்சாரத்தில் என்ன பண்ணுவோம்னா, ஒரு குழி தோண்டி மனிதனை இங்கே வரைக்கும் மண்ணுக்குள்ளே போட்டு பொதிச்சிடுவோம். ஒரு சில மணி நேரம் அந்த மண்ணுக்குள்ளேயே அவனை இருக்கணும், பூமி கூட தொடர்பு வச்சு இருக்கணும். என்னத்துக்குன்னா இந்த உடல்ன்றது பூமின்றது மண்ணுன்றது ஒரு வித்தியாசம் இல்லை, இது அது ஒண்ணுதான். வேற மாதிரி ஒரு நிலைக்கு மாறி இருக்குது, ஆனா ஒண்ணுதான். இப்படி வச்சாலே ஆரோக்கியம் பல விதமான நோய் தாண்டி வர்ற வாய்ப்பு இருக்குது. ஆனா இந்த காலத்துல அப்படி பொதிச்சு வைக்க முடியல, பயப்படுறாங்க. இதனால அவருக்கு மட் பாத் கொடுக்குறோம். இப்போ மண் எடுத்து உடல் எல்லாமே பூசி அவர் கொஞ்சம் ஆரோக்கியம் வர மாதிரி பண்றோம். இதனால பல விதமான நோயிலேருந்து வெளியே வர்ற ம மக்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. எதனால் நோயின்னு நான் எப்பவுமே என்ன சொல்றேன்னா, முதல்ல செருப்பு இல்லாம போய் கார்டன்ல கொஞ்சம் வேலை பண்ணுங்க, மண்ணு கூட கொஞ்சம் வேலை பண்ணுங்க. ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் மண்ணு கூட வேலை பண்ணாலே உங்க உடலுக்கு ஒரு உறுதி, ஒரு different level of inner organisation, ஒரு புதுவிதமான உறுதி ஏற்படும். எப்போ மண்ணு கூட தொடர்பா இருக்குது அப்போ வாழ்க்கை நோக்கி வாழ்க்கை வாழணுன்ற ஒரு ஆர்வம் இருக்குது. எப்போ அது கூட தொடர்பு இல்லாம இருக்குது, வாழணுன்ற ஆசை அந்த அளவுக்கு அவருக்கு இல்லாம போய்க்குது. இது வெறும் மனத்துல இல்ல, உடல்நிலையில ஒரு ஒரு செல்லிலையும் இது நடக்குது. அதனால உட்கார்ந்தாலும் நின்னாலும் படுத்தாலும் தரை கூட தொடர்பு வச்சுக்கணும். தொடர்பு வச்சா ஒரு ஒரு செல்லுக்கு வாழணுன்ற ஒரு ஆர்வம் ஏற்படுது, வாழ் ஒரு தெம்பு உடலுக்குள்ள வருது. எப்பவுமே நாம மண்ணு கூட தரை கூட முடிஞ்ச அளவுக்கு தொடர்பு வச்சுக்கிறது நல்லது.